கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய வாரம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாரமாக இருப்பதாக. இந்த புதிய வாரத்தில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் அதோடைய ஆறாவது வசனத்துடைய ஒரே ஒரு பகுதியை மட்டும் பாருங்க. ஜாதிகள் கொந்தளித்தது, ராஜ்யங்கள் தத்தளித்தது, அவர் தமது சத்தத்தை முழங்க பண்ணினார், பூமி உருகி போயிற்று. ஆமேன். இன்னைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ரேமா வேர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் தமது சத்தத்தை முழங்க பண்ணினார். ஆமேன். அதாவது உங்களுக்கு ஆதரவாக, எனக்கு ஆதரவாக தேவன் நம்முடைய பட்சத்திலிருந்து அவருடைய சத்தத்தை நமக்காக முழங்க பண்ணிவிட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் முழங்க பண்ணினார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமேன். சரி, அப்ப அவர் தமது சத்தத்தை முழங்க பண்ணும்போது கர்த்தருடைய சத்தம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய சத்தம் எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லி சங்கீதம் இருபத்தி ஒன்பதுல பார்த்தீங்கன்னா அழகாய் சொல்லப்பட்டிருக்கும். அதுல ஒரு வார்த்தை, கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது, கர்த்தருடைய சத்தம் மகத்துவம் உள்ளது. அப்ப அவருடைய சத்தம் எப்படிப்பட்ட சத்தம்? நமக்காக அவர் முழங்குகிற சத்தம் வல்லமை உள்ளது, நமக்காக அவர் முழங்குகிற அவருடைய சத்தம் மகத்துவம் உள்ளது. அது இந்த சங்கீதம் நாற்பத்தி ஆறுல என்னெல்லாம் செய்தான் பாருங்களேன். அவர் தமது சத்தத்தை முழங்க பண்ணும்போது என்ன நடக்குது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, எட்டாவது வசனத்திலிருந்து நீங்க பார்க்க பார்த்தீங்கன்னா பார்க்க முடியும். அவர் பூமியிலே பால் கடிப்புகளை நடப்பிக்கிற கர்த்தர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார், வில்லுகளை ஒடிக்கிறார், அப்புறம் என்ன செய்கிறார் பார்த்தீங்கன்னா ஈட்டிகளை முறிக்கிறார், ரதங்களை நெருப்பினால் சுட்டெரிக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற பிரச்சனைகள், ஆவிக்குரிய மண்டலத்தில் எழும்பி நிற்கிற பிரச்சனைகள், யுத்தங்கள், போராட்டங்கள். அப்போ அவர் தமது சத்தத்தை முழங்க பண்ணும்போது இதெல்லாம் என்ன நடக்குதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய யுத்தங்களை, நீங்கள் இதுவரைக்கும் கண்டு வந்திருக்கிற யுத்தங்களை தேவன் ஓய பண்ணுகிறார். அடுத்ததாக உங்களுக்கு விரோதமாக எழும்பி கொண்டிருக்கிற ஈட்டிகளை ஒடிக்கிறார், வில்லுகளை முறிக்கிறார், அதுக்கடுத்து ரதங்களை நெருப்பினால் சுட்டெரிக்கிறார். உங்களுக்கு விரோதமாக எழும்பி வருகிற ரதங்களை தேவன் நெருப்பினால சுட்டெரிக்கிறார். இது இது இதெல்லாம் எது பண்ணுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உங்களுக்காக முழங்குகிற கர்த்தருடைய சத்தம். ஆமேன். சீஷர்கள் ஒரு முறை பார்த்தீங்கன்னா ஆண்டவரோடு பயணம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவர் அந்த நேரத்தில் என்ன பண்ணிட்டு இருக்காரு? தலையணை வைத்து அவர் வந்து நித்திரையாக இருக்கிறார் அந்த பயணத்தில். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெருங்காற்று, ரொம்ப கடல் கொந்தளித்து கொண்டிருக்கிறது. சீஷர்கள் பயந்துட்டாங்க. இந்த கடல் கொந்தளிப்பில், அந்த பெருங்காற்றில் நம்ம நிச்சயம் என்ன செய்ய போகிறோம், மடிந்து தான் போக போகிறோம், தப்பிக்க வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரை போய் எழுப்புறாங்க. ஆண்டவர் எழு எழும்பி வந்து என்ன செய்கிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த கடலுக்கு முன்பதாக நின்று, சீறி கொண்டிருக்கிற அந்த கடலுக்கு முன்பதாக கொந்தளித்து கொண்டிருக்கிற அந்த கடலுக்கு முன்பதாக நின்று ஆண்டவர் என்ன செய்கிறார்? அவருடைய சத்தத்தை முழங்க பண்ணுகிறார். ஆமென். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இறையாதே, அமைதலாயிரு அப்படின்னு ஒரு வார்த்தை தான் சொன்னார். அவருடைய சத்தம் அவர் வாயிலிருந்து புறப்பட்ட உடனேயே அங்கு இறைந்து கொண்டிருக்கிற இரைச்சல் நின்று போனது, கொந்தளிப்பு நின்று போனது, எல்லா ப பலத்த காற்றும் நின்று போனது, பெருங்காற்று நின்று போனது. ஒரு மிகுந்த அமைதல் உண்டாயிருச்சு உடனடியாக. பார்த்தீங்களா? அவருடைய சத்தம், அதான் ஆண்டவர் சொல்லுகிறார், அவருடைய சத்தம் வல்லமை உள்ளது. உங்களுக்காக ஆண்டவர் என்ன செய்ய போகிறார் தெரியுமா? இப்படிதான் உங்களை சுற்றி பல மனிதர்கள் இறைந்து கொண்டிருக்கிறார்களா, தூஷிக்கிறாங்களா, நிந்திக்கிறாங்களா, அல்லது வந்து உங்களுக்கு விரோதமாக இச்சகம் பேசிக்கொண்டே இருக்கிறாங்களா, அவங்க உங் உங்களுக்கு விரோதமாக எப்பொழுதும் சத்தத்தை உயர்த்தி கொண்டே இருக்கிறாங்களா, அல்லது உங்கள் சூழ்நிலைகள் இப்படி மாறி மாறி விகாரப்பட்டு உங்களுக்கு பயமுறுத்தி கொண்டிருக்கிறதா? சீஷர்களை பயமுறுத்துறது போல கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் சூழ்நிலைகள் நடுவில், அப்படி இச்சகம் பேசுகிற நபர்களின் நடுவில் கர்த்தர் என்ன செய்ய போகிறார்னா, இதுவரைக்கும் அமைதியாக அவங்க கூட இருந்தது உண்மைதான், ஆனால் இனிமேல் நான் அமைதியாக இருக்க போகிறதில்ல, நான் என்னுடைய சத்தத்தை முழங்க பண்ண போகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் வாயிலிருந்து சத்தம் வெளிப்பட்டதானால் எந்த கடலுக்கு முன்பதாகவும், எந்த பெருங்காற்றுக்கு முன்பதாகவும், கொந்தளிப்புக்கு முன்பதாகவும் உங்களுடைய பிரச்சனைகள், போராட்டங்கள், சூழ்நிலைகள், உங்களுக்கு விரோதமாக இச்சகம் பேசி கொண்டிருக்கிற அந்த நபர்கள் யாராலையுமே நிற்க முடியாது. கர்த்தர் உங்க வாழ்க்கையில அமைதியை உண்டாக்க போகிறார். கர்த்தர் உங்க வாழ்க்கையில சமாதானத்தை உண்டாக்க போகிறார். எப்படி சீஷர்களுடைய பயணத்துல சமாதானம் கடந்து வந்ததோ, அமைதி கடந்து வந்ததோ, அவர் சத்தத்தை முழங்க பண்ணின போது அது கடந்து வந்தது. அதனால இன்னைக்கு கர்த்தர் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறாரு. அவர் உங்களுக்காக உங்கள் பட்சத்திலிருந்து ஆஹ் அவருடைய சத்தத்தை முழங்க பண்ண போகிறார். அந்த வல்லமையுள்ள சத்தம், அந்த மகத்துவம் உள்ள சத்தம் உங்களுக்கு விரோதமாக இறைந்து கொண்டிருக்கிற எல்லா சத்தங்களையும் முறியடிக்க போகிறது, எல்லா சத்தங்களையும் ஒளிய பண்ண போகிறது, அமைதியை உண்டாக்க போகிறது. உங்க சூழ்நிலைகளை கர்த்தர் அடங்க பண்ண போகிறார். சூழ்நிலைகளில் பேசி கொண்டிருக்கிற நபர்களை அடங்க பண்ண போகிறார். பிரச்சனைகள், போராட்டங்கள், இறைதல், கொந்தளிப்புகள் எல்லாவற்றையும் தே தேவனை அமைதலாக்கி உங்களுக்கு சமாதானத்தையும் அமைதியான சூழ்நிலையையும் கட்டளையிட்டு உங்கள் பயணத்தை இன்னும் நீங்கள் இனிதே தொடர, எப்படி அந்த சத்தத்தை முழங்க பண்ணி தேவன் அமைதியை உண்டாக்குனதுக்கப்புறம் அவங்க பயணம் எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அந்த கடலில், அதே கடலில் எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அதே போல் இதே வாழ்க்கையில் உங்களுடைய பயணத்தை, கர்த்தரோடு இருக்கிற உங்களுடைய பயணத்தை பீஸ்ஃபுல்லாக நீங்கள் தொடருவதற்காக கர்த்தர் இந்த காரியத்தை உங்களுக்காக செய்து அவருடைய சத்தத்தை முழங்க பண்ணி உங்கள் பிரச்சனைகளை மாற்றி அமைதியையும் சமாதானத்தையும் தேவன் கொடுக்க போகிறார்.
நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகளுடைய வாழ்க்கை பயணத்தில் நீர் இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். நீர் அமைதியாய் இருக்கிற நீர் உம்முடைய சத்தத்தை முழங்க பண்ணி பிள்ளைகளை சுற்றி இருக்கிற எல்லா நிந்தையான பேச்சுகள், இச்சகம் பேசுகிற நாவுகள் எல்லாவற்றையும் அடங்க பண்ண போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். சூழ்நிலைகளில் கொந்தளித்துக் கொண்டிருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள், யுத்தங்களை தேவன் முறிந்து விழ பண்ண போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமையுள்ள சத்தத்தை கொண்டு, உம்முடைய மகத்துவமுள்ள சத்தத்தை கொண்டு தேவன் அதை முழங்க பண்ணி நீர் எங்களை ஆசீர்வதித்து எங்களுக்கு அமைதியையும் சமாதானத்தையும் கொடுக்க போகிற தயவுக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள், கோடி நன்றிகளப்பா. இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த வாரத்திலிருந்து தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.